ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Rani akka kitchen பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் தட்டைப்பயிறு கத்திரிக்காய் சேர்த்து ஒரு குழம்பு, புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா எல்லா சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். மீதம் இருந்துச்சுன்னா நம்ம இட்லி தோசையை கூட வச்சு சாப்பிட்லாம். செம்மையாக டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வந்து தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு வந்து எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தட்டைப்பயிறு குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தட்டைப்பயிறு குழம்பு பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா தட்டைப்பயிரை நல்லா வறுத்துட்டு நம்ம குக்கரில் சேர்த்து நல்லா ஸ்டீம் விட்டு ஒரு 5 ஸ்டீம் விட்டுக்குங்க. நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. எப்படி நம்மளுக்கு வந்து குழைய வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். அதை தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ இது கருவேப்பிலை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு 4 பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6 வெங்காயத்திட்ட கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தக்காளி ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம தட்டைப்பயிரோடு சேர்த்து பண்ணுறதுக்கு கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுவும் இந்த பக்கம் தண்ணியில் இருக்கட்டும். மிக்சியில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காயும் ஒரே ஒரு தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம வந்து தட்டைப்பயிர் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்குங்க, ரொம்ப போட வேண்டாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா சோம்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. நல்லா வெடிச்சிருச்சு. இது வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்த கையோடு அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்த கையோட கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். கருவேப்பிலையை சேர்த்து 2 கிளறி கிளறிக்குங்க. இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காயும் அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா அந்த எண்ணெய் இதோடு சேர்ந்து கத்திரிக்காய் வதங்கும் போது கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று கூட நல்லா வதக்கிக்கலாம்.
நம்மளுக்கு எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்று பட நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான நம்ம மிளகாய் மல்லியை வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. நான் வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறேன். அது மாதிரி வந்து தனியாத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே அதையும் நல்லா பிரட்டி விட்டுக்குங்க. எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, ஏன்னா நல்லா குழம்பு வந்து கொதித்து வற்றி வந்தால் தான் இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்குங்க. நம்மளுக்கு போட்ட அந்த மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் தட்டைப்பயிரை வந்து தண்ணியோடய சேர்த்துக்கணும். நம்ம தண்ணியை வந்து இருக்கக்கூடாது, தண்ணி தான் இதில் டேஸ்ட்டு. அதனால் அந்த தட்டைப்பயிரை வந்து அப்படியே தண்ணியோடு அதில் போட்டுக்கணும். போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்குங்க. இப்போ வந்து போய் புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். புளியை நான் கரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தட்டைப்பயிறு ஊற்றின தண்ணியோடு சேர்ந்து நல்லா குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ புளி தண்ணியை அதில் சேர்த்துடலாம். புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் அந்த விழுது, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. என்ன மிஸ் பண்ணியிருக்கேன்? உப்பு மிஸ் பண்ணிட்டேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டாச்சு. நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாயில் ஊற்றி பார்த்துக்கணும். ஏன்னா உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத வாயில் ஊற்றி பார்த்துக்குங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு மூடியை போட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து நல்லா வற்றி வரணும். எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா வற்றி வரணும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நான் வற்றி வரும்போது நான் காமிக்கிறேன். குழம்பு பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். நான் வாயில் ஊற்றி பார்த்ததில் புளிப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு. அதனால் இப்போ புளியை கரைச்சி ஊற்றி மறுபடியும் நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். எப்போதுமே நம்ம புளி கரைக்கும் போது பார்த்திங்கன்னா சக்கையை தூக்கி போடக்கூடாது, வச்சுருக்கணும். நம்ம வாயில் ஊற்றி பார்த்துட்டு புளி பத்தலைன்னா அந்த சக்கையவே இன்னும் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ அது மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன்.
நம்ம குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொதித்து நல்லா இதாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நான் வந்து இந்த அளவுக்கு இன்றைக்கி ஆஃப் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் வந்து கெட்டியமாக வேணும்னா இன்னும் நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. ஆனால் கொதித்தது போதும். இன்னும் வத்தணும்னா இன்னும் கொஞ்சம் வத்த விட்டுக்குங்க. நான் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல் பூண்டு பல்லை மட்டும் தட்டி அதில் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க வேண்டியதான். பாருங்கள், குழம்ப நான் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் நான் சொன்ன மாதிரியே குழம்பு ரெடி பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.